அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் 15/3/2025 முதல் 13/4/2025 வரை பங்குனி மாதம் 30 நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது 11ஆம் தேதியும் வருது, 12ஆம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்றைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க. அது 12ஆம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் 6/4/2025 அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது 7ஆம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது 21/3/2025 31/3/2025 வரை இந்த 10 நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள் இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த 10 நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார் தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி 7லேருந்து 17 வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது 31ஆம் தேதி காத்தால 9:30க்கெல்லாம் உதயமாயிடுறது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருப்பார். சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் 3 நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது. சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன், ராகு, புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு 12 ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் 12 ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். துளாராசி அன்பர்களே, சிறப்பான பலனை வேண்டி அடியெடுத்து வைக்கக்கூடிய அத்துணை கிரகம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பதற்காக அடியெடுத்து வைக்கக்கூடிய கிரகங்கள் இந்த மாசத்தினுடைய நிலைமை அப்படித்தான் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா எல்லா விஷயத்திலையும் முன்ஜாக்கிரதை உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. படிக்கக்கூடிய குழந்தைகள், மாணவ மாணவிகள் நல்ல முறையில் படிப்பாங்க. ஒரு ஆச்சரியப்படுறதுக்காக இல்லை, படிப்புங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஒரு தொழில் படிப்பு படிக்கக்கூடியவர்கள், மேல் படிப்பு படிக்கக்கூடியவர்கள், முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஃபைனல் இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதம் உங்களுக்கு அதுவும் சிறப்பாக இருக்கும். படிப்பு முடிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடாத வேலை என்ன அப்படின்னா, காதல்ங்கிற கத்திரிக்காயை போய் விலை கொடுத்து வாங்கக்கூடாது. அது என்ன சொல்லுவாங்க, இந்த இனக்கவர்ச்சி, மனக்கவர்ச்சி, பார்வை கவர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த மாதத்துல இருக்கும். ஒரு டீப் உறவுகள் வராது, மேலோட்டமான உறவாக தான் இருக்கும். இந்த நான் சொல்றது 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும். திருமணம் ஆகாம இருக்கிறவங்க இதுல ஈடுபடுறது தவறில்லை. ஆனா திருமணம் ஆனவங்க சில விஷயங்களுக்கு கண்ட்ரோல் தேவை. அது இந்த மாசத்துல உங்க மனசை அளவாய வைக்கும். கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருங்க. நான் பொதுவாக சொல்லியிருக்கேன், மேஷ ராசிக்கும் துலா ராசிக்கும் 2 பெண்களால இந்த மாதத்திலிருந்து தொந்தரவுகள் ஆரம்பிக்கக்கூடிய காலம். சில விஷயங்களுக்காக உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும், எதிரிகள் உருவாவார்கள், சங்கடங்கள் வரும். அதனால உங்களுடைய மனநிலை, எண்ணங்கள், செயல்களில் சில தவறுகள் வந்து நீங்க கட்டப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போறதும், உண்மையாக எல்லாத்தையும் சொல்லி பரவாயில்ல, உங்களை யாராவது ஒருத்தர் திட்டினா கூட இந்த மாதிரி என்னை திட்டிட்டாங்க அப்படின்னு மனைவிட்ட சொல்றதோ இல்லை மனைவி கணவன்கிட்ட சொல்றதோ கூட நல்லது. அதை மறைச்சிங்கன்னா சிக்கல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கு வியாபாரம் நல்ல முறையில் இருக்கும். வியாபாரத்திலையும் போட்டி அதிகமாகும், லாபம் குறையும். அதனால அதை எப்படி மாற்றி யோசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேற விதத்துல எப்படி பண்ணினா நமக்கு லாபம் வரும், தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு மேலதிகாரிகளால் கொஞ்சம் தொல்லைகள் வரும். பேரு புகழ் சொன்னாலும் அதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு அர்த்தம். இது 50 55 வயது வரை ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கும் சொல்லலாம். ஏன்னா நல்ல விஷயங்களா நடக்கும், உங்களுக்கு இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்னதா சங்கடங்கள் உருவாகும். இது எல்லா வேலையில இருக்கிறவங்க, தொழில இருக்கிறவங்களுக்கும் வர்றதுதான். இந்த அரசியல்ல தான் சொல்லுவாங்க, நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. அதே மாதிரிதான் வேலையிலையும். அரசாங்க உத்தியோகத்துல கூட நிரந்தர வேலைன்னு சொல்லி நம்ம போறோம். ஆனா அங்க கூட எவ்வளவு சிக்கல்கள் வருதுங்கிறத சமீப காலமா நீங்க இந்த செய்திகள்ல சமுதாயத்துல பார்க்கலாம்.
எங்ககிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி இருக்கலாமா, விஆர்எஸ் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பொதுவாக வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில் இருக்கிற சங்கடங்கள், இது இந்த ராசி அந்த ராசி இல்லை, 12 ராசிக்குமே இது உண்டானது தான். உயர கொடுத்து கட்டப்பட்டு சுறுசுறுப்பாக அடுத்தவர்களுடைய பேரு புகழுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட உங்களுடைய மனசாட்சிப்படி நல்ல ஒரு சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு சுறுசுறுப்பாக வேலை செஞ்சாலும் சில நபர்களால் அந்த வேலைக்கு குந்தகம் வர்றதோ, பேரு புகழுக்கு களங்கம் வர்றதோ, இல்லை எந்த காரணமே சொல்லாமல் நம்மளை ஒதுக்குறதோ கூட கண்டிப்பாக நடக்கும். இது என்ன அப்படின்னா அடிப்படையில ஜாதகத்தில் இருக்கிறது. இந்த கோச்சார ரீதியாக அப்பப்போ ஒரு மாசத்துக்கு ஒருக்க மாறுமே தவிர அடிப்படை ஜாதகத்துல இவ்வளவுதான் அப்படிங்கிறது. அது என்ன விளக்கங்கிறது வரும் காலத்துல இந்த குரு பெயர்ச்சி பலன்ல நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு இந்த அஷ்டம குரு அந்த வேலையை செய்யும். எப்பவுமே சனி பயிற்சி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வேலை செய்யும், குரு பயிற்சி 2 வாரத்துக்கு முன்னாடி வேலை செய்யும், ராகு கேது பயிற்சி ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே அது எந்த இடத்துக்கு போதோ அந்த இடத்தினுடைய தன்மையை செய்யும். அந்த மாதிரி இப்போ அட்டம குரு கொஞ்சம் கடைசியாக இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கிற கட்டத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவேன்னு அடம்பிடிக்கிறார். உங்க ராசி அதிபதி சுக்கிரனும் வக்கரகதியில 6ஆம் இடத்துல இருக்கு. நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு நான் எதிர்ப்பாதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு கங்கணம் கட்டிக்கிறார். அதனால எச்சரிக்கை உணர்வு முக்கியம். கணவன் மனைவி உறவு 50 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முறையில் அனுசரணையாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல் இருக்காது. நேரம் காலம் அந்த விஷயத்துல உங்களுக்கு வயதானவர்களுக்கு நல்ல முறையில் ஒத்துழைக்கும். 60 வயதுலேருந்து 70 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்துல கொஞ்சம் மன கருத்து வேறுபாடுகள் வரும், ஜாக்கிரதையா இருங்க. 70 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு குறிப்பும் இல்லை. நன்றி, வணக்கம்.